அதுக்கப்புறம் ஒரு நாள் அவங்க அம்மா கேட்பா, ஏம்மா இதை செஞ்சுக்கிட்டே இருக்கிற, நீ ஏதோ அப்பாட்ட ஒரு ரகசியம் சொல்ல மாட்டேன் என்னன்னு கேட்டும்போது, நான் என் அப்பாட்ட சொல்லலைன்னா நான் அந்த ரகசியத்தை சொல்கிறேன். மொதல் 1000 கொக்கு எனக்கு சரியாக இருக்கான்னு செஞ்சேன், இப்போ இன்னொரு 1000 கொக்கு நான் செய்ய ஆரம்பிச்சிருக்கேன். அது எதுக்குன்னா அப்பாவுக்கு கடன்லாம் இருக்கக்கூடாது, அப்பா நல்லா இருக்கணும், நீங்கள் நல்லா இருக்கணும் அப்படின்றக்காண்டி செய்கிறேன் அப்படின்னு சொல்லி அதை செஞ்சோன்னா அவங்க அம்மாவால் தாங்க முடியாது. இப்படியாக இருந்து இப்படியே இருந்தவ ஒரு அக்டோபர் ஜனவரி மாதம் அட்மிட் ஆனவ 9 மாதம் கழிச்சு அக்டோபர் 25ஆம் தேதி கடைசி எந்திரிக்க முடியாத நிலைமையானதும் டாக்டர் சொல்லிடுவார், மேபி இன்னும் ஒரு 2 மணி நேரம் இருக்கும் அப்படின்னதுமே அவங்க சொல்லிடுவாங்க. அப்பா வர வச்சிருவாங்க, அண்ணன்லாம் வந்துடுவாங்க. வந்ததும் இப்போ அவங்களுடைய ஸ்கூல் ஃப்ரெண்ட்ஸ்லாம் வந்து பார்க்கும், ஏன் எல்லோரும் வந்திருக்கீங்க அப்படின்னு சடோக்கா பார்த்ததும் அவளுக்கும் புரிஞ்சிடும். அப்பா என்னம்மா சாப்பிடுமா அப்படின்னதும் எனக்கு ரைஸும் டீயும் வேணும் அப்படின்னு சொல்லுவாள். அப்போ கீழே போய் பார்ப்பாங்க, ஹாஸ்பிட்டல் கேன்டீன் பூட்டியிருக்கும். பூட்டியிருக்கணும், அப்பா இங்கேயே வாங்குங்க, வெளில வேணாம், ஏன்னா வெளியில் வாங்கினா அப்பாவுக்கு செலவாகும்னு நினச்சிக்கிட்டு வேணாம்பா. அவங்க அப்பா வெளில வாங்கிட்டு வந்து ஹாஸ்பிட்டலுடைய பவுலில் போட்டு கொடுப்பாரு. 2 வாய் சாப்பிட்டுட்டு அம்மா அப்பா எல்லாருக்கும் நன்றி அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரையும் ஒரு தடவை பார்த்துட்டு கண்ணை மூடி அதோட போயிடும் சடாக்கோ. இப்படி இந்த கதை எழுதி முடிச்சிருக்கிறாங்க. கதையாக படித்து பார்க்கும்போது ஒரு பெண், ஒரு சின்ன குழந்தை எவ்வளோ போராடி ஜெயிச்சா, வாழ்க்கையை முடியும் போதும் எல்லாருக்காகவும் வாழ்ந்து எல்லார் மேலேயும் அன்பு செலுத்தி எல்லார் மேலும் கருணையோட அப்பா அம்மா நண்பர்கள் உடன் பிறந்த எல்லார் மேலேயும் கருணையோடு இருந்தவ இந்த சடாக்கோ.